கைஸ், நான் என்ன எபிசோட் பார்க்க போகிறோம்னா சோல் லேண்ட் சீசன் டூவோட எபிசோட் ஃபிஃப்டி ஃபைவ் தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். போன எபிசோட் எதோட முடிச்சிருந்திருப்பாங்கன்னா, போன மேட்ச்சில் ஷெர்க் அகாடமி ஜெயிச்சிருந்திருக்கும். டீச்சரும் கிங்கு கிட்ட பேசிட்டு இருந்திருப்பாங்க. அதோட தான் இந்த எபிசோட் முடிச்சாங்க. இந்த எபிசோட் அதுலேருந்து தாங்க ஸ்டார்ட் ஆகுது. இந்த எபிசோட் ஸ்டார்டிங் சீன்லேயே நம்ம டீச்சரும் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க, இந்த போட்டியில் ஜெயிச்சவங்க எல்லாத்துக்கும் நான் மரியாதை செலுத்துறேன், ஏன்னா நீங்கள் அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டிருக்கீங்க அப்படின்னு சொல்லி நம்ம டீச்சரும் சொல்கிறாங்க. ஷெர்க் அகாடமி சேர்ந்த ஸ்டூடெண்ட்ஸும் டீச்சர் who அப்படின்னு சொல்லி எந்திரிக்கிறாங்க. அதை பார்த்துட்டு இருந்த சுற்றி இருந்த கிங்ல இருந்த கிங் ஒய்ஃப் அண்ட் ஆடியன்ஸ் எல்லாருமே கைத்தட்ட ஆரம்பிக்கிறாங்க. சுற்றி இருந்த ஆடியன்ஸ் எல்லாருமே ஷெர்க் அகாடமி ஷெர்க் அகாடமின்னு சொல்லி கத்த ஆரம்பிக்கிறாங்க. மேல இருந்து பார்த்துட்டு இருந்த அந்த பொண்ணு சொல்ல ஆரம்பிக்குது, ஷெர்க் அகாடமி இந்த டொமைன்ல இப்போ ரொம்ப ஃபேமஸ் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. ஷெர்க் அகாடமி டீம் ரொம்பவும் பெரிய ரெக்கார்டை முறியடிச்சிருக்காங்க. அதே நேரத்தில் இங்க இருக்க எல்லாருமே ஷெர்க் அகாடமி இப்போ லைக் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அங்க இருக்க இன்னொருத்தன் சொல்றான், நான் அவங்க இவ்வளோ தூரத்துக்கு பவர்ஃபுல்லாக இருப்பாங்க நானே எதிர்பார்க்கல, இவ்வளோ தூரத்துக்கு பவராக இருக்காங்க அப்படின்னு சொல்லி ரொம்பவும் ஷாக்லேயே தான் பேசிட்டு இருக்கான். அங்க இருக்க இன்னொருத்தனும் அவங்க கேப்டன் கிட்ட போயிட்டு ஷெர்க் அகாடமி இப்போ ஒரு அங்க இருக்கிறதுலேயே மெம்பரா மாறிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கான். அதுக்கு அங்க இருக்க கேப்டனும் அவங்க எத்தனை மேட்ச் ஜெயிச்சிருந்தாலும் கண்டிப்பா நம்ம மேட்சை ஜெயிக்க முடியாது, நம்ம தான் ஜெயிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கான்ஃபிடென்ட்டோட பேசிட்டு இருக்கு. அதோட அந்த சீன் எல்லாத்தையும் கட் பண்ணிட்டு நம்ம யுவாவையும் உவாங்கையும் தான் எடுத்து காட்டுறாங்க. அங்க என்னன்னா நம்ம யுவா இன்னும் கண்ணே முழிக்கல, உவாங் மட்டும் தான் கண்ணு முழிச்சு நம்ம ஹீரோவை பார்த்துக்கிட்டு இருக்கா. நம்ம யுவாங்கும் அப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா கண் முழிக்க ஆரம்பிக்கிறோம். அவங்க கேட்க ஆரம்பிக்கிறா, உனக்கு ஒன்றும் இல்லையே இப்போ ஓகே தானே அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு நம்ம யுவாங்கும் கண் முழிச்சதுமே வேற எதையும் பேசாம நம்ம இந்த மேட்ச்ல ஜெயிச்சிட்டோமா இல்லையா அப்படிங்கிறத மட்டும் தான் கேட்கறோம். அதுக்கு நம்ம உவாங்கும் அப்படியே கெத்த காமிச்சிட்டு இருந்து உவாங்க இருக்கும்போது கண்டிப்பா எப்படி ஜெயிக்காம விட்டுருவோமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஜெ இதுவாக சொல்லிட்டு இருக்கா. என்னோட பவர்ஸும் ஆல்மோஸ்ட் ட்ரைன் ஆகிற ஸ்டேஜில் தான் இருந்துச்சு, இருந்தாலும் நான் விட்டு கொடுக்காம கொஞ்சம் ஃபைட் பண்ணி தான் ஜெயிச்சோம் அப்படின்னு சொல்லி நம்ம உவாங்கும் சொல்லிட்டு இருக்கோம். அதோட நம்ம உவாங்கும் யுவாவும் வெளியில வந்துடுறாங்க. வெளில வந்து தான் பேசிட்டு வராங்க. எப்படி இதை நீ பண்ண அப்படின்னு சொல்லி நம்ம யுவாவும் கேட்டுட்டு இருக்கான். அப்பதான் உவாங்கும் சொல்றான், நான் ரெண்டாவது மராட்டி மராட்டிய சோலை ரிலீஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு உவாங்கும் சொல்றான். அந்த சோல் சரியான நேரத்தில் நான் ரிலீஸ் பண்ணலன்னா கண்டிப்பாக இந்த மேட்ச்ல நம்ம டிஃபீட் தான் இருந்திருப்போம், இருந்தாலும் நான் விட்டு கொடுக்காம அந்த மேட்சை ரிலீஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி தான் உவாங்கும் சொல்லிட்டு இருக்கான். நம்ம யுவாவும் கேட்க ஆரம்பிக்கிறான், உனக்கும் ஹேங்டியன் கிளானுக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கான். ஹாங்டியன் செக்டர் சேர்ந்த எல்லாருமே ஹேமர் சோல் பி சோலை தான் வச்சிருக்காங்க. அதனால அவங்க எல்லாருமே டேங் தான் ஃபேமிலி நேமாக வச்சுருப்பாங்க. உன் ஃபேமிலி நேமில் கூட அது சேரலை, அப்படி இருக்கும்போது நீ எப்படி அந்த கிளானோட ஹேமர் யூஸ் பண்ணுற அப்படின்னு சொல்லி நம்ம யுவாவும் கேட்டுட்டு இருக்கான். ஹேங்டேனஸ் கிளானை சேர்ந்த எல்லாருமே டேங்குன்னு தான் ஃபேமிலி நேமே வச்சுருப்பாங்க, ஆனால் நீ அதில் கூட உன் நேம் டேங்குன்னு வரல, அப்போ நீ என்னதான் சீக்ரெட் மறைச்சி வச்சிருக்க அப்படின்னு சொல்லி நம்ம யுவாவும் கேட்டுட்டு இருக்கான். அதெல்லாம் ஒரு சில ரகசியம் தான் அப்படின்னு சொல்லி உவாங்கும் ச ஈஸியாகவே சமாளிச்சுட்டு போயிடுறான். நம்ம யுவாவும் மனசுக்குள்ளேயே இவ உவாங்க என்னதான் ஐடென்டிட்டியை மறைச்சி வச்சிருக்கான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கான். அதோட அந்த சீனை கட் பண்ணிட்டு அவங்க ரெண்டு பேரும் நடந்து போயிட்டு இருக்கும்போது பின்னாடிலேருந்து யாரோ அட்டாக் பண்ணுற மாதிரி காட்டுறாங்க. திடீர்னு நம்ம உவாங்கையும் யுவாவையும் சேர்த்து ஒரு பிளாக் கலர் ஸ்மோக் ஸ்க்ரீன் வந்து லாக் பண்ண ஆரம்பிக்குது. ஓகே கைஸ், இதோட எபிசோட் முடிச்சிக்கலாம். நெக்ஸ்ட் எபிசோட் நாளைக்கு பார்க்கலாம். வீடியோ ஏன் சின்னதெல்லாம் கேட்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ், ஏன்னா இது வந்து ஆன்கோயிங்கிறனால நம்மளால் ஒரே எபிசோட அப்லோட் பண்ணால் கண்டிப்பாக காப்பிரைட்டில் தூக்கிடுவாங்க. அதனால தான் சின்ன சின்னதாக அப்லோட் பண்ணிட்டு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ்.